அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய அனுபவ மொழிகள் என்ற பகுதியிலிருந்து ஒரு சில அனுபவ மொழிகள் உங்கள் கவனத்திற்கு. பாலுக்குள்ளே தயிர் இருக்கிறது, தயிருக்குள்ளே வெண்ணெய் இருக்கிறது, வெண்ணெய்க்குள்ளே நெய் இருக்கிறது. ஒன்றுக்குள்ளே ஒன்று இருப்பது உலகத்திற்கு தெரிகிறது. ஆனால் எந்த மனிதருக்குள் என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கும் திராணி சட்டத்திற்கு இல்லையே, வக்கீல்தானே க கண்டுபிடிக்க வேண்டியிருக்கின்றது. ஒருவர் நல்ல எண்ணமே சில நேரங்களில் கெட்ட பெயருக்கு காரணமாகிவிடுகிறது. பொது வாழ்க்கை என்று மேற்கொண்டு விட்டால் அது ஒரு வேதனை நிறைந்த சுமைதான். தன்னலமற்ற பொது வாழ்வில் ஆன்மாவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமே தவிர ஆயுள் கால நிம்மதி இருக்காது. அதையே தொழிலாக நடத்துகிறவர்களுக்கு அது ஒரு நல்ல வியாபாரம். அவர்கள் படும் கஷ்டம் எல்லாம் ஒரு வியாபாரி விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளும் கஷ்டமே தவிர தியாகத்தால் விளையும் கஷ்டம் அல்ல. சமூகத்தில் எது கௌரவம் எது கௌரவம் இல்லை என்பதை யார் நிர்ணயிப்பது? யாரோ ஒரு சிலர் ஒரு காலத்தில் கௌரவம் என்று கருதியதை நாம் சம்பிரதாயம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். யாரோ சிலர் கௌரவம் இல்லை என்று ஒதுக்கி வைத்ததை நாம் சம்பிரதாயத்துக்கு புறம்பானது என்று ஒதுக்கி வைத்திருக்கிறோம். இது போன்ற அனுபவ மொழிகள் பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய செய்தி மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதை தன்னுடைய அனுபவ மொழியாக பல பகுதிகளில் தெரிவிக்கிறார். இந்த பகுதியை பாருங்கள். தொடர்ந்து இந்த பதிவை பார்ப்போம். அடுத்த கவியரசு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் சிலவற்றை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.